ஒரு சம்பவம் நடக்குது, நடந்த ஸ்பாட்ல போய் உட்கார்றாங்க, செத்த குடும்பத்துக்கிட்ட பேசுறாங்க, செத்த குடும்பம் ஒரு விஷயத்தை சொல்றாங்க, அதை யூடியூப்ல பதிவு பண்றாங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே தெரியாம கடந்து போறது, இதுக்கு அடிப்படையில் என்ன அப்படின்னா வெறுப்பினுடைய உச்சம் தான். சந்தேக புள்ளியை எழுப்பாமல் அதை அப்படியே நம்புறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அபத்தம். சினிமால டயலாக் பேசுறவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நூறு வருஷம் பின்னாடி கொண்டு விட்டுருவாங்க. திரும்ப உங்க பிள்ளைகள் வந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்க என்ன நடந்துச்சு பாத்தீங்களா, அந்த சண்டையை போட்டு அழுது புலம்பி திருப்பி எந்திரிச்சு வரணும். எங்கேயோ இருந்த சமூகம் ஓரளவுக்கு முன்னேறி வந்திருக்கு. மனுஷன் திரும்பி இதை விட வேற ஏதாவது அப்டேட்டட் வெர்ஷனுக்கு தான் போகணுமே தவிர மனுஷன் கீழ இறங்கி குரங்கா மாறக்கூடாது. கமல் ஒரு படம் நடிச்சார், விக்ரம்னு ஒரு படம் நினைக்கிறேன். அந்த படம் வந்து பயங்கர ஹிட். கமல் வாழ்க்கையிலே அவ்வளவு பெரிய ஹிட் ஆன ஒரு எதிர்பார்க்கல அவர். இந்த படம் ஏன் வெற்றி அடையுது? ஏதோ ஒரு வகையில அந்த படம் வந்து ஒரு ஃப்ரீ ஃபயர் விளையாடுற மாதிரி தான். பார்த்த இடத்துல கன்னு இருக்கும், அதுல வரக்கூடிய ஒரு கதாநாயகரை ஒரு மிகப்பெரிய மீட்பரா பாக்குறீங்க. இந்த மனநிலையை தயவு செஞ்சு உருவாக்காதீங்க, ரொம்ப ஆபத்தான ஒரு மனநிலை. கருப்பு சட்டை போட்டவர்களும் சிகப்பு சட்டை போட்டவர்களும் நீல சட்டை போட்டவர்களும் இந்த மண்ணை எந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப கவனமா பாருங்க. உங்களுடைய கதாநாயகர்கள் நீங்கள் தேட வேண்டிய நபர்கள். ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு பஸ்ல டீ கடையில நின்னு உங்க கையில ஒரு துண்டறிக்கை கொடுக்கறவன் தான் அந்த சமூகத்தை முன்னகர்த்தி முன்னகர்த்தி கொண்டு வந்து கொண்டே இருப்பான். தியேட்டர்ல நின்னு டிக்கெட் கொடுக்கறவன் கிடையாது. எல்லாத்துக்கும் வணக்கம். இங்க எவ்வளவு பேர் ஃப்ரீ ஃபயர் கேம் விளையாடுவீங்க? சும்மா கைத்துக்குங்க. ஃப்ரீ ஃபயரு, மொபைல் லெஜெண்டு, வேற என்ன இருக்கு? பப்ஜி இப்ப மாத்திட்டாங்களே, வேற என்ன என்னன்னு மாத்திட்டாங்க பப்ஜி? இப்போ B G M, Call of Duty. கை தூக்குங்க, சும்மா ஒரு நாலு பேராவது கை தூக்குங்க, விளையாண்டுருப்பீங்க எல்லாருமே. இப்ப நீங்க விளையாண்டு இருக்க, அதாவது இந்த கான்டெம்பரரியா நீங்க விளையாண்டு இருக்கக்கூடிய நிறைய வீடியோ கேம்ஸ்ல உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய டார்கெட் என்ன? எல்லாத்தையும் சுட்டு கொல்றது, அவ்வளவுதான். வேற அதுல ஒண்ணுமே இல்லைல்ல கேம்ல. அந்த கேம் ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் விளையாடுறாங்க ஜென்ரலா? நீங்க நீ ஒண்ணு நீங்க விளையாடுவீங்க, இல்ல உங்க நண்பர்கள் விளையாடுவாங்க. பத்து மணி நேரம் விளையாடுறாங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் விளையாடுறாங்க. யாரோ சொன்னாங்க. ஒரு மனுஷன், கவனிங்க, ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை சுட்டு கொல்றத இருபது மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் செய்யறாங்க. அது ஒரு மிகப்பெரிய வெற்றியா கொண்டாடுறாங்க. எல்லாரும் கேம் விளையாடுறாங்க. பெரும்பாலும் சில பேர் கை தூக்காம கூட விட்டுருப்பீங்க. ஆனா கொஞ்ச நேரம் ஃபோன் எடுத்து ஃப்ரீ ஃபயரோ இல்லை வந்து பப்ஜியோட அப்டேட் வெர்ஷனோ இல்லை கால் ஆஃப் டியூட்டியோ விளையாண்டே இருக்காங்க. நான் அவங்க விளையாடும் போது பக்கத்தில் உட்காந்து நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கிறேன். உச்சபட்சமான வெறுப்பு, பயங்கரமான கோபம், அப்படியே ஒரு பயங்கரமான அலர்ட்னஸ். அவ்வளவு தீவிரமா அந்த கேமை விளையாட வேண்டிய தேவை ஏன் உங்களுக்கு வருது? அந்த கேம் மாதிரியே இன்னைக்கு சினிமா படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு நீங்க கொண்டாடக்கூடிய மிகப்பெரிய டைரக்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்களுடைய படங்கள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த கேம் மாதிரி தான் இருக்கும். எந்த விதமான லா அண்ட் ஆர்டர் அங்க இருக்காது, எந்த விதமான சிவில் சமூகம் இருக்க மாட்டாங்க. அந்த திரைப்படத்துல ஒருத்தர் டீ குடிக்க டீ குடிக்க டீ கடை இருக்காது, ஒரு இளநி வெட்டுறவர் இருக்க மாட்டாரு.
அந்த கடையில் ஒரு அந்த படத்துல ஒரு மளிகை கடை இருக்காது, ஆனா துப்பாக்கி இருக்கும், ஒரு நூறு பேர் செத்துக்கிட்டே இருப்பாங்க, சுட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது இந்த உலகத்துல சாத்தியமே கிடையாது, இப்படியெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. ஆனா அதை விரும்பி நீங்க தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நீங்க ஒரு இளம் வயதில் ஒரு ஸ்கூல்ல இருந்து கன்வெர்ட் ஆகி காலேஜ் வர வரைக்குமே பாத்தீங்கன்னா பெரும்பாலும் மொபைல் தான் யூஸ் பண்றீங்க. மொபைல்ல நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் கேம் அதிகப்படியா பாக்குறீங்க. ஸோ இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய மொபைலா இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவா இருக்கட்டும், இல்லை மற்ற எல்லா டெக்னாலஜியுமே ஏதோ ஒரு வகையில உங்களுக்குள்ள ஒரு ஒரு அடுத்தவங்களை அடிக்கிறது, அடுத்தவங்களை கொல்றது, இதை வந்து ஒரு பெரிய ஒரு மார்க்கெட்டா உருவாக்கிட்டே இருக்காங்க. இப்போ நம்ம கையில் ஒரு ஃபோன் இருக்கு, இந்த ஃபோன்ல நிறைய ஆப் இருக்கு, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு பின்னாடி ஒரு ஒரு லட்சம் பேர் உட்காந்துருக்கான். இந்த ஃபோனுக்குள்ள ஒரு லட்சம் பேர் வந்து உட்காந்து ப்ரோக்ராம் எழுதிக்கிட்டே இருக்கான். இப்போ அவரா அந்த அவர் இன்னைக்கு என்ன பார்க்கணும், அவர் எதை பார்ப்பாரு, என்ன பார்க்கணும், எதை இன்னைக்கு காலையில் அவர்கிட்ட கொண்டு காமிக்கணும் அப்படிங்கிறத அந்த பக்கம் உட்காந்து உங்களை புல் பண்ணி இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ என்னன்னா, உங்களை சுத்தி கோடிக்கணக்கான தகவல்கள் உங்களுடைய ப்ரிஃபரன்ஸின் அடிப்படையில், உங்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் நீங்க விரும்பாமை கூட உங்களை திணிச்சுக்கிட்டே இருக்காங்க, ஒரு தகவல் திணிச்சுட்டே இருக்கப்படும். ஸோ இது ஒரு ஒரு மிகப்பெரிய ஃபேக்டரி மாதிரி செயல்பட்டு இருக்கு. இந்த ஃபேக்டரி அப்படியே நீங்க வந்து பொலிட்டிக்கலா அப்ளை பண்ண முடியும். ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அந்த சம்பவம் நடந்து ஒரு அஞ்சு மணி நேரத்துக்குள்ள இல்ல மூணு மணி நேரத்துக்குள்ள இந்த சம்பவத்துக்கு பின்னாடி ஏதாவது ஒரு கான்ஸ்பிரசி தியரிய, ஏதாவது ஒரு பொய் பிரச்சாரத்தை ஒரு ஃபேக்டரியா உட்கார்ந்து ரெண்டு பேர் மூணு பேர் உட்கார்ந்து ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி அப்படியே உள்ள அனுப்பிச்சிருவாங்க. அது அப்படியே பயங்கர வைரலா பரவும், விஷம் மாதிரி பரவும். அப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தி, நீங்க படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தி, நீங்க வந்து நீங்க கேம் விளையாடுற மாதிரியே தான் வரும், அதே கான்ஸ்பிரசி தன்மையோட வரும். இவர் வந்தார், இவர் இப்படி கொன்னுட்டாரு, அவர் வந்தார், அவர் அப்படி கொல்லுவாரு. ஸோ இது வந்து ரொம்ப டேஞ்சரஸான ஒரு விஷயம். இயல்புலேயே மனிதன்ட்ட ஒரு சிறு வெறுப்பு வெறுப்பை தூண்டக்கூடிய விஷயங்கள் இருக்கும், அது இல்லாமலாம் இல்லை. ஆனா ஒரு சமூக ஒரு சமூக மாற்றம் அப்படிங்கிறது ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மனிதன் அவனுடைய உணர்வுகள் என்ன இருந்துச்சோ அதை விட மேம்படக்கூடிய விஷயத்தை உருவாக்குறது தான் மனித சமூகத்தினுடைய ஒரே பணியா இருக்கும். நம்ம அன்னைக்கு இப்படி இருந்தோம், இந்த நூறு வருஷத்துல நம்மளுடைய உணர்வுகள்லையும் மனசுலையும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கு, ஒரு அன்பு வந்திருக்கு, நமக்குள்ள ஒரு ஒரு மாற்றம் வந்திருக்கு. மனித சமூகம் பரிணாம வளர்ச்சியினூடாக தான் வளர்ந்து வந்துட்டே இருக்கு. ஆனா நூறு வருஷம் ஆயிடுச்சு, திரும்பவும் மனுஷனுக்குள்ள வெறுப்பையும் வன்மத்தையும் நிறைய டிஃபரன்ஸை சொல்லி உருவாக்கக்கூடிய தன்மை இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப அதிகமாயிருக்கு. அது இந்த டெக்னாலஜியில ரொம்ப அதிகமாயிருக்கு. அப்ப டெக்னாலஜியே தப்பா அப்படின்னா டெக்னாலஜியே தப்பு இல்லை, உங்களை ப்ரிஃபர் பண்ண வைக்கக்கூடிய டெக்னாலஜி, உங்களை ப்ரிஃபர் பண்ண வைக்கக்கூடிய கண்டென்ட், உங்களை ப்ரிஃபர் பண்ண வைக்கக்கூடிய தலைவர்கள், உங்களை ப்ரிஃபர் பண்ண வைக்கக்கூடிய மெட்டீரியல், இது எல்லாமே ரொம்ப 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 கவனமா பார்க்க வேண்டியதா இருக்கு. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நம்ம காலேஜ்லாம் படிப்போம். ஒரு லா ஸ்டூடெண்ட் போய் கேட்டீங்க அப்படின்னா உங்களோட பெரிய கனவு என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு ஜட்ஜ் ஆகணும், ஒரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும், ஒரு பெரிய கனவா பேசுவாங்க. இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவில் மிகப்பெரிய பதவி, ஒரு போற்றத்தக்க மதிக்கத்தக்க பதவி அப்படின்னு யாராச்சும் கேட்டாங்க அப்படின்னா ஜனாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் ஜனாதிபதி எல்லாமே ஏதோ ஒரு கட்சியின் சார்பாக தான் நியமிக்கப்படுறாங்க, அதெல்லாம் எந்த மாற்று கருத்தெல்லாம் இல்லை.
அதுக்கு ஈக்குவலா ஒரு மிகப்பெரிய பதவி அப்படின்னு எதை சொல்லுவாங்க அப்படின்னா உச்ச நீதிமன்றம். உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக வந்து உட்காருது, சுப்ரீம் கோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸா வந்து உட்காருது. இப்ப திரு ஜஸ்டிஸ் பி ஆர் கவாய் இருக்காங்க. அந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நீதிபதியின் மீது காலணி வீச முயற்சி நடந்துச்சு. செருப்பு தூக்கி வீச முயற்சி பண்ணாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அந்த ஒரு நபர் வீச முயற்சி பண்ணாரு, தடுக்கப்பட்டுச்சு. அது எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா, இந்தியாவினுடைய ஒட்டுமொத்தமான நீதித்துறையின் மீதும் வீசப்பட்ட ஒரு செருப்பாக தான் அது பார்க்கப்பட்டுச்சு. அந்த ஒரு நபர் வீசிட்டு அவர் போயிட்டாரு. அவரை போய் இன்டர்வியூ எடுக்கிறாங்க, அவரை போய் பேட்டி எடுக்கிறாங்க, அவர் பேட்டியெல்லாம் கொடுக்கிறாரு. அவர் மீது அவர் மேல் இந்த செருப்பை வீசப்பட்ட போது இந்தியாவில் இருக்கக்கூடிய சிவில் சமூகம், படித்த இளைஞர்கள், படித்த மனிதர்கள், பத்திரிகையாளர்கள், லாயர்ஸ் பெரும்பாலும் நான் சொல்றேன், அதை அமைதி காத்து பார்த்தாங்க. சில பேர் கண்டனம் பண்ணாங்க. எப்பவுமே கண்டனம் இந்த சமூகத்தில் தொடர்ச்சியாக அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு தரப்பு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அந்த தரப்பு எப்பவுமே வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா ஒரு பெரும் சமூகம் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே தெரியாம கடந்து போறது, இதுக்கு அடிப்படையில் என்ன அப்படின்னா வெறுப்பினுடைய உச்சம்தான், வெறுப்பினுடைய வெறுப்பு பரவுறதனுடைய வேகம் தான். இயல்பாவே ஒரு உண்மையை விட பொய் வந்து ரொம்ப வேகமா பரவும். அது நம்ம சின்ன வயசுலேயே பார்த்துருக்கலாம். இந்த டெக்னாலஜி எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே அது இருந்துச்சு தான், இல்லாமல்லாம் இல்லை. புதுசா டெக்னாலஜி வந்து வெறுப்பு உருவாக்கல, அதுக்கு முன்னாடியே இருக்கும் தான். ஊர்ல போனீங்க அப்படின்னா இந்த வீட்டை பத்தி அந்த வீட்டுல பேசுவாங்க உட்காந்து, அந்த வீட்டை பத்தி இந்த வீட்டுல பேசுவாங்க, இது வழக்கமா நடக்கும். ஆனா டெக்னாலஜி வந்ததுக்கு பிறகு அதை பல்லாயிரம் மடங்கு, பல கோடி மடங்கு எப்படி வந்து நியூஸை வந்து ஃபேக்டரைஸ் பண்ணி எல்லாத்து மண்டைக்குள்ளேயும் திணிக்கிற வேலை வந்து நடக்குது அப்படிங்கிறது வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கல அப்படின்னா ரொம்ப கஷ்டம். நீங்க வந்து ஏதோ ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இப்ப தோழர் மைனர் தோழர் அவங்க பேசினாங்க, அவங்க ஒரு சம்பவத்தை தெளிவா சொன்னாங்க. அவங்க ஒரு கட்சி சார்பான ஆளு, வேற ஒரு கட்சிக்கு எதிரான சால் அப்படிலாம் இல்ல. ஒரு சம்பவம் நடக்குது, நடந்த ஸ்பாட்ல போய் உட்கார்றாங்க, செத்த குடும்பத்துக்கிட்ட பேசுறாங்க, செத்த குடும்பம் ஒரு விஷயத்த சொல்றாங்க, அதை யூடியூப்ல பதிவு பண்றாங்க. அதான் நடந்துச்சு. அதை உச்ச நீதிமன்றம் வரைக்கும் அனுப்பிச்சிட்டு தான் இங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸ் வரைக்கும் அனுப்பிச்சு வந்து உட்கார்ந்துருக்காங்க. இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது அந்த சம்பவத்தில் ஒரு பரப்பப்படக்கூடிய செய்தி இருக்கு பாத்தீங்களா, அந்த செய்தி குறித்து இது உண்மையா இல்லையா அப்படின்னு சந்தேக புள்ளியை எழுப்பாமல் அதை அப்படியே நம்புறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அபத்தம். தயவு செஞ்சு சொல்றேன், உங்களுக்கு வாட்ஸ்அப்ல வரக்கூடிய செய்தியா இருக்கட்டும், உள்ள யூடியூப்ல யார் பேசினாலும் சரி, நாங்கெல்லாம் பேசினாலும் சரி, அந்த செய்தியினுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு அதை நம்புறதுக்கு முன்னாடி ஒரு சிறு கணம் எடுத்து அது குறித்து ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷனை தேடி பாருங்க. இவர் சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு ஒரு கிரெடிபிளான மனுஷங்க இருப்பாங்க, நேர்மையான மனிதர்கள் இருப்பாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கறத தேடி பாருங்க. ஏன் நான் அதை திரும்ப திரும்ப சொல்றேன் அப்படின்னா, இந்த சமூகத்துல இந்த நூறு ஆண்டுகள்ல ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்கு. ஒரு நூறு வருஷத்துல ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்கு. எங்கேயோ இருந்த சமூகம் ஓரளவுக்கு முன்னேறி வந்திருக்கு. அது இன்னும் முன்னோக்கி தான் போகணுமே தவிர அதை பின்னோக்கி இழுக்கிறது இயங்கியல் அடிப்படையில சரியானது கிடையாது. எவல்யூஷன் அடிப்படையில சரியானது கிடையாது. மனுஷன் திரும்பி இதை விட வேற ஏதாவது அப்டேட்டட் வெர்ஷனுக்கு தான் போகணுமே தவிர மனுஷன் கீழே இறங்கி குரங்கா மாறக்கூடாது. அது ரொம்ப தப்பு. அது எவல்யூஷனுக்கு நேர் எதிரானது. ஸோ அப்போ இந்த நூறாண்டு காலம் இந்திய மண்ணில் அல்லது தமிழக மண்ணில் என்ன மாற்றங்கள் படிப்படியாக நிகழ்த்தப்பட்டது, யாரெல்லாம் நிகழ்த்தினாங்களோ, அது எந்த இடத்துக்கு வந்து நின்றுருக்குது, அதை எல்லாத்தையும் தலைகீழாக மாத்துற மாதிரி சோசியல் மீடியாவில் பரவக்கூடிய பொய் செய்திகளை நம்பாதீர்கள். ஏதாவது ஒரு செய்தி வந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை நீங்க வந்து ரெஃபர் பண்ணுங்க, செக் பண்ணுங்க, படிங்க. அது ரொம்ப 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 முக்கியம். ரெண்டாவது, உங்க இந்த திரைப்படம் பார்க்கறதுல நான் சொன்ன அந்த கேம் அப்ரோச் இருக்கு பாத்தீங்களா, அந்த கேம் அப்ரோச்சை பேஸ் பண்ணி தான் பெரும்பாலான படங்கள் வருது. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த கமல் ஒரு படம் நடிச்சார், விக்ரம்னு ஒரு படம் நினைக்கிறேன். அந்த படம் வந்து பயங்கர ஹிட். கமல் வாழ்க்கையிலே அவ்வளவு பெரிய ஹிட்டான ஒரு எதிர்பார்க்கல அவரு. அந்த படம் வந்தோடனே நாங்க எல்லாரும் உட்கார்ந்து திரும்ப திரும்ப பேசிட்டே வந்தோம், இந்த படம் ஏன் வெற்றி அடையுது, இவ்வளோ பேரால ஏன் இந்த படம் கொண்டாடப்படுது அப்படின்னு உட்கார்ந்து பேசி பேசி பேசிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு வகையில அந்த படம் வந்து ஒரு ஃப்ரீ ஃபயர் விளையாடுற மாதிரி தான். அங்க எந்த லா அண்ட் ஆர்டருமே கிடையாது, எந்த சிவில் சமூகத்தினுடைய அப்ரோச்சே கிடையாது. யார் யாரை வேணாலும் சுட்டுட்டே போய்க்கலாம். பார்த்த இடத்துலலாம் கன் இருக்கும். கமல் எங்க போனாலும் ஒரு கன் எடுப்பாரு. நம்ம ஃப்ரீ ஃபயர்ல போய் கன் அப்படி தான் எடுப்போம். அங்க ஒரு கன் இருக்கும், அந்த வீட்டுக்குள்ள ஒரு கன் இருக்கும், அங்க ஒரு குளோவால் இருக்கும், அப்படிதான் நம்ம ஒன்னொன்னு எடுத்து எடுத்து விளையாடுறது. அதே அப்ரோச்ல ஒரு சினிமாவை உருவாக்குறாங்க. அந்த சினிமாவை நீங்க எல்லாரும் கொண்டாடுறீங்க. அதுல வரக்கூடிய ஒரு கதாநாயகரை ஒரு மிகப்பெரிய மீட்பரா பாக்குறீங்க. அப்பா இவர் வந்தாருன்னா அவ்வளவுதான், அட் அ டைம்ல ஐம்பது பேர்த்த சுடுவாரு, நூறு பேர்த்த கொண்டுருவாரு, தப்பு பண்ணவெல்லாம் செத்தான், எல்லாரும் முடிஞ்சான். இந்த மனநிலையை தயவு செஞ்சு உருவாக்காதீங்க. இது ரொம்ப ஆபத்தான ஒரு மனநிலை. ஏன்னா நீங்க எல்லாம் போய் முத முறையா ஓட்டு போடுவீங்க. பதினெட்டு வயசு தாண்டோடனே ஓட்டு போடுறது உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு கடமையா மாறும். ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி நீங்க உங்களை சுத்தி இருக்கக்கூடிய சமூகம் என்ன, இதுல என்ன மாற்றங்கள் நடந்திருக்கு, இதுல யார் உண்மையிலே வந்து இந்த சமூகத்துக்கு மாற்றத்தை கொடுப்பாங்க, பங்களிப்பு செய்வாங்க அப்படிங்கிறதெல்லாம் யோசிங்க. இப்ப நிறைய யூடியூப்ல ரொம்ப அறிவார்ந்த மூத்த தோழர்கள் நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. பாலிடிக்ஸை பத்தி நிறைய பேசுறாங்க. நீங்க போய் உட்கார்ந்து புக்கை எடுத்து ரெஃபர் பண்ணி படிக்கிறத விட நிறைய ஈஸியான இன்ஃபர்மேஷன், நல்ல இன்ஃபர்மேஷன் வருது. நான் புக்கை படிக்க வேணாம்னு சொல்ல, புக்கை படிப்பதை விட இன்னும் எளிமையான தரமான தகவல்கள் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த தகவல்களை எடுத்து பாருங்க. உங்களை சுத்தி வெறுப்பை ஈஸியா கட்டமைக்கிறாங்க. குறிப்பா இளைஞர்களை சுத்தி யாருன்னா, நான் எந்த கட்சியின் பாகுபடான்னு சொல்ல, நீங்க இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லல, நீங்க இந்த கட்சியில போய் சேருங்கன்னு சொல்ல, அது உங்க விருப்பம். பட் ஆனா உங்களை சுத்தி கட்டமைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த வெறுப்பை மிக கவனமாக பாருங்கள். யாரோ ஒரு அறிவுஜீவி, யாரோ ஒரு சமூகத்தை நேசிக்கக்கூடிய மனிதரை, அவருடைய சிந்தனையை, அவருடைய வார்த்தைகளை ஒரு லாந்தர் லைட்டு போல எடுத்துட்டு போய் பாருங்க. நீங்களா பாத்தீங்கன்னா அந்த இருட்டுல தெரியாது. ஏன்னா ஃபேக்டரி மாதிரி எழுதி குவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க பொய் செய்திகள்.
ஒரு நாளைக்கு நீங்க வந்து ஒரு வாட்ஸ்அப் அப்படி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய பத்து செய்தியில ஒன்பது செய்தியில எட்டு செய்தி பொய்யா தான் இருக்கும். ஒரு செய்தி எதர்ச்சியாக நம்புற மாதிரி இருக்கும். அது முழு பொய்யா இருக்காது. இங்க பிரச்சனையே என்ன அப்படின்னா, பெரும்பாலான வாட்ஸ்அப் செய்திகள் முழு பொய்யா இருக்காது, பாதி உண்மையாக இருக்கும். பாதி உண்மை அப்படிங்கிறது பொய்யை விட ஆபத்தானது. பாதி உண்மை அப்படிங்கிறது பொய்யை விட ரொம்ப பெரிய ஆபத்தானது. ஸோ அப்போ இந்த செய்திகள்ல இருந்து உங்களை எப்படி தற்காத்துக் கொள்ள போறீங்க? இந்த செய்திகள்ல நீங்க ஒரு விஷுவல் ஒரு விஷுவல் மீடியா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், எந்த எந்த டிபார்ட்மெண்ட் வேணாலும் இருக்கலாம். இன்னைக்கு யூடியூப்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா பாலிடிக்ஸ் பேசக்கூடியவங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு யாருமே வந்து விஸ்காம்ல இருந்துலாம் வரல, எல்லாம் வேற வேற டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்தவங்க தான். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய இலக்கியவாதிகளாக கொண்டாடப்படக்கூடியவங்க யாரும் பெரும் தமிழாசிரியர் கிடையாது, அப்படிதான் இருக்கும். ஸோ அது அந்த இன்ட்ரெஸ்ட்ல இருந்தா வெளியே வரும். ஸோ அதனால வந்து நீங்க எந்த டிபார்ட்மெண்ட்டாக வேணாலும் இருக்கலாம், நீங்க எம்பிஎல் இருப்பீங்க, நீங்க வேற டிபார்ட்மெண்ட்ல கூட இருப்பீங்க. உங்களுக்கு சோசியல் மீடியாக்குள்ள வந்து இயங்கும் போது இதெல்லாம் ரொம்ப கான்சியஸா பாருங்க. நீங்க யாருடைய முன்னோடியாக இருக்க போறீங்க, உங்களை இந்த சமூகத்தை டிரைவ் பண்ணக்கூடிய சக்தி எது, இது எல்லாத்தையும் நீங்க கேட்டு தெரியுங்க. சோசியல் மீடியால இதுவும் இருக்கு. எப்படி பொய்யும் ஒரு பக்கம் உலாவி கொண்டிருக்கிறதோ அதே போல உண்மையான அறம் பேசக்கூடிய தோழர்களுடைய வார்த்தைகளும் உண்மையாக அதுக்குள்ள பதிவாயிருக்கு. அதை தேடி படிங்க, அதை தேடி பாருங்க, அது புத்தகத்தை படிங்க. ரொம்ப பிளாட்டா இருந்துடாதீங்க. ரொம்ப பிளாட்டா இருந்தீங்க அப்படின்னா ஒரு நூறு வருஷத்துக்கு பின்னாடி கூட்டு போயிடுவாங்க. ஒரு நூறு வருஷத்துக்கு பின்னாடி கூட்டு போயிட்டாங்க அப்படின்னா திரும்பவும் என்னெல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்டுச்சோ அங்கிருந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி மேல வரணும். கடைசியா நான் சொல்ல ஒரே ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சிடறேன். நாங்கள் சாப்பிடும்போது தோழரோட பேசிட்டு இருந்தோம். இப்ப என்னோட ஊர் வந்து திருப்பூர் பக்கம், அங்க நிறைய வட மாநில தொழிலாளர்கள் வேலை செய்யறாங்க. தோழர் வந்து வட மாநிலம் போய் அங்க இருக்கக்கூடிய கலா நிகழ்ச்சிகளுக்கு போகும்போது கலாய்வெல்லாம் சொன்னாங்க, அதை பேசிட்டு இருந்தாங்க. இப்ப நான் அந்த ஊர்ல, என் ஊர்ல கிராமத்துல உட்கார்ந்துருக்கும் போது வெஸ்ட் பெங்கால்ல இருந்து வரக்கூடிய தொழிலாளர்களா இருக்கட்டும், பீகார்ல இருந்து வரக்கூடிய தொழிலாளர்களா இருக்கட்டும், அவங்க தமிழ்நாட்டை எப்படி பாக்குறாங்க அப்படின்னா ஒரு சிங்கப்பூர் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு போனா பொழைச்சிக்கலாம், ஏதோ ஒரு வகையில குடும்பத்தை வந்து காப்பாத்திரலாம். இது வந்து பொருளாதார ரீதியா மட்டும் கிடையாது, சமூக ரீதியாகவே தமிழ்நாடு ஒரு இடத்துக்கு நகர்ந்திருக்கு அப்படின்னு அவங்க ஃபீல் பண்றாங்க. இதை நான் சொல்றது வந்து கட்சி சார்பாகவோ எதுவெல்லாம் கிடையாது. உங்களுக்கு அது மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னா ஒரு ரெண்டு வருஷம் ஒரு பீகார்ல போய் ஏதோ ஒரு வேலை பாருங்க, இல்ல குஜராத்ல போய் ஒரு ரெண்டு வருஷம் வேலை பார்த்துட்டு வாங்க, இல்ல வெஸ்ட் பெங்கால்ல போய் ரெண்டு வருஷம் வேலை பார்த்து முதல்ல வேலை கிடைக்குதான்னு பாருங்க. அங்க கிடைச்சா நீங்க அங்க போய் வேலை பார்த்து பாருங்க. இந்த மாநிலம் என்னவாக இருக்கிறது அப்படின்னு பாருங்க. இந்த மாநிலம் இந்த நூறு ஆண்டுகளாக யாரெல்லாம் தியாகம் பண்ணி எவ்வளவு பெரிய போராட்டங்களை நடத்தி எவ்வளவு பெரிய விஷயங்களை கொண்டு வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கா? அதெல்லாம் கிடையாது. குறைபாடுகள் உண்டு, குறைபாடுகள் சமூகத்தில் இருக்கத்தான் செய்யும். அதை சரி செய்து முன்னகர்த்த வேண்டிய பொறுப்பு மாணவர்கள்ட்ட இருக்கு, இளைஞர்கள்ட்ட இருக்கு. அப்போ இதுக்கு முன்னாடி என்ன டெவலப்மெண்ட் நடந்திருக்கோ அதை நீங்க ஸ்டடி பண்ணுங்க. விருப்பு வெறுப்பற்று அரசியல் வரும், அரசியல்னு வரும்போது அங்கு எந்த விருப்பு வெறுப்பற்று என்ன டெவலப்மெண்ட் நடந்திருக்குன்னு பார்த்து அதுல இருந்து நீங்க முன்னோக்கி நகரணும். இன்னைக்கு நம்மலாம் வந்து ரிசர்வேஷன் அனுபவிக்கிறோம். ரிசர்வேஷன் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கு.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா சமூகத்துக்கும் ரிசர்வேஷன் இருக்கும். நான் இவரை பத்தி அடிக்கடி சொல்றது, டி எம் நாயர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், ஒரு ஒரு மலையாளி. அவரு இங்க இருக்கக்கூடிய மெட்ராஸ் பிரசிடென்சி, அன்னைக்கு வந்து தமிழ்நாடு கிடையாது, மெட்ராஸ் பிரசிடென்சி தான். இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு ரிசர்வேஷனை வாங்கிடணும் அப்படின்னு அப்படிங்கிறதுக்காக பெரும் பாடுபட்டு லண்டன்ல போய் இறந்து போய் ஆள் அடையாளமே இல்லாம போயிட்டார். மிகப்ப அவருக்கு வந்து ஒரு அப்பவே காச நோய் இருந்துச்சு, நீரிழிவு நோய் இருந்துச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டு செத்து போயிட்டார். நான் உங்களை மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்டா இருக்கும்போது அவரை பத்தி படிக்கும்போது ஒரு நாள் க கண்ணு கலங்கி நான் அழுதுருக்கிறேன். ஏன் அப்படின்னா, யார் இவன், எதுக்காக போனான், அங்க போய் ஏன் செத்தான்? இன்னைக்கு நான் ரிசர்வேஷன் அனுபவிக்கிறேன், நான் ஒரு ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டா வந்து, நான் வீட்டில் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட், எனக்கு அதில் ஸ்காலர்ஷிப் கிடைக்குது, ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டுக்கு ஃபீஸ்ல வந்து கன்செஷன் இருக்கு, நான் போய் உட்காரேன் அப்படின்னா அப்போ எனக்கு ஒரு எனக்கு ஒரு சந்தோஷம் வருது இல்லை. இப்போ இந்த கண்ணுக்கு தெரியாத மனிதர்கள் இது மாதிரி லட்சக்கணக்கான பேர் குடும்பத்தை இழந்து, உயிரை இழந்து, சாப்பாட்டை இழந்து, வாழ்நாளெல்லாம் ரோட்லயே நின்று இந்த சமூகத்துக்காக பாடுபட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய வார்த்தைகள் எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிங்க. அதுதான் தாமுவேசாக்காவனுடைய மாநாட்டில் சொல்லுவாங்க. கருப்பு சட்டை போட்டவர்களும் சிகப்பு சட்டை போட்டவர்களும் நீலச்சட்டை போட்டவர்களும் இந்த மண்ணை எந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப கவனமா பாருங்க. உங்களுடைய கதாநாயகர்கள், நீங்கள் தேட வேண்டிய நபர்கள் ஏதோ ஒரு டீ கடையில் நின்று கொண்டு ஒரு துண்டறிக்கை கொடுத்து கொண்டிருப்பார்கள். ஏதோ ஒரு மூலையில, ஏதோ ஒரு பஸ்ல, டீ கடையில நின்று உங்க கையில ஒரு துண்டறிக்கை கொடுக்கறவன் தான் அந்த சமூகத்தை முன்னகர்த்தி முன்னகர்த்தி கொண்டு வந்து கொண்டே இருப்பான். தியேட்டர்ல நின்று டிக்கெட் கொடுக்கறவன் கிடையாது. பஸ்ல ஏறி உட்கார்ந்த உடனே நீ உன் கையில ஒரு ஒரு நோட்டீஸ் கொடுத்தாங்கன்னா வாங்கி என்னன்னு பாருங்க. ஒரு சிகப்பு கலர்ல ஏதாவது நோட்டீஸ் கொடுப்பாங்க கல்லூரி படிக்கும்போது, நாங்கள் என்ன நோட்டீஸ்னாவது வாங்கி படிச்சு பாருங்க. அதை அதை உங்களுடைய நோட் புக்கில் வைங்க. அது என்னவா வேணாலும் இருந்துட்டு போதும். அது ஜபக்கூட்டத்தை கூப்பிட்டா கூட அது என்னன்னு வாங்கி படிச்சு பாருங்க, ஒன்றும் தப்பு இல்லை, அது என்னன்னு பாருங்க. அப்படி நோட்டீஸ் கொடுத்த மனிதர்கள் தான். அப்படி நோட்டீஸ் கொடுத்த மனிதர்கள் ஏதோ ஒரு மூலையில் நின்று யாரோ ஒரு தோழர் வாங்கி கொடுக்கக்கூடிய டீயை குடித்து விட்டு தெரு தெருவாக அலைஞ்சு அந்த சமூகத்தை முன்னோக்கி கொண்டு வந்து அடிச்சு பிடிச்சு ஒரு ஒரு நூறு நூத்தம்பது ஆண்டு கால பஞ்சத்துக்கு பிறகு வந்த சமூகம் இது. இப்ப இயல்பா கேட்பாங்கல்ல, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கறதுனுடைய கல்ட்டே எங்க இருக்கு அப்படின்னா, ஒரு நூறு வருஷம் சோறே இல்ல, பிரிட்டிஷ் பஞ்சம், அதுக்கு பிறகு உருவாகி வந்த இந்த சமூகம் இன்னைக்கு வந்து ஒரு இடத்துல நிக்குது அப்படின்னா கஷ்டப்பட்டு வந்து நிக்குது. எல்லாம் அவங்களுடைய தாகம் தான். தெரு தெருவா இறங்கி நோட்டீஸ் கொடுத்து இந்த சமூகத்தை முன்னகர்த்தி இழுத்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்ப திருப்பி நீங்க அந்த நபர்களை கண்ணில் பார்க்காம, அவங்க சொற்களை பார்க்காம, இந்த சினிமால டயலாக் பேசுறவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நூறு வருஷம் பின்னாடி கொண்டு விட்டுருவாங்க. திரும்ப உங்க பிள்ளைகள் வந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்க என்ன நடந்துச்சு பாத்தீங்களா, அந்த சண்டையை போட்டு அழுது புலம்பி திருப்பி எந்திரிச்சு வரணும். தயவு செஞ்சு நீங்க ஒரு செய்தியை பார்த்தீங்கன்னா, இல்ல ஒரு தலைவர் சொல்ல கேட்டு ஒரு தலைவர்னு சொல்லி நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, அவர் யாரு, அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, அவருடைய பேக்ரவுண்ட் என்ன, இந்த மண் இதுக்கு முன்னாடி என்னவாக இருந்தது, இங்கே இங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் அதை என்னவா மாற்றிருக்காங்க அப்படின்னு யோசிங்க. நன்றி.